Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் செம்பருத்தி பூவோட பயன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பல வகையான பூக்கள் உலகெங்கிலும் இருக்கின்றன. இவற்றில் சில மிகுந்த அழகையும் வாசனை கொண்டவையாகவும் இருக்கின்றன. வேறு சில பூக்கள் மனிதர்களின் நோய்களை போக்கும் குணம் பெற்றவையாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட பூவினங்களில் ஒன்றுதான் செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளமானது. செம்பருத்தி பூவின் மருத்துவ பயன்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தலைமுடி. செம்பருத்தி பூ சாற்றுடன் சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து வாணலியில் இட்டு காய்ச்சி வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை தினமும் தலைக்கு தடவி வந்தால் தலைமுடி கருத்து அடர்த்தியாக வளரும். 2. மாதவிடாய் பிரச்சனை. பெண்களின் மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு சிலருக்கு ஏற்படுகிறது. இதற்கு தீர்வாக 10 செம்பருத்தி பூவின் இதழ்களை நெய்யில் வதக்கி மாதவிடாய் காலத்தில் பெண்கள் சாப்பிட்டு வருவதால் அதிக இரத்தப்போக்கு ஏற்படுவது நிற்கும். நம்பர் 3. சிறுநீர். ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் உண்டாகும். கோடை காலங்களில் நீர் சுருக்கு ஏற்படுவதாலும் சிறுநீர் கழிப்பதில் எரிச்சல் உண்டாகும். செம்பருத்தி பூ இதழின் வடி சாறு சிறுநீர் கழிக்கும் போது உண்டாகும் எரிச்சலை நீக்கும். நீர் சுருக்கை போக்கி சிறுநீரை பெருக்கி இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றும். நம்பர் 4. இதயம். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு செம்பருத்தி பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான ஒரு இயற்கை மருந்தாகும். செம்பருத்தி பூவை பசுமையாகவோ காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு பாலில் கலந்து காலை மாலை இரு வேளைகளில் குடித்து வர இதய பலவீனம் நீங்கும். நம்பர் 5. புண்கள். கோடை காலங்களிலும் மருத்துவமனைகளில் நீண்ட காலம் இருக்கும் பலருக்கு உடல் சூடு காரணமாக வாய்ப்புண், வயிற்றுப்புண் உண்டாகும். அவர்கள் தினம் 10 செம்பருத்தி பூவின் இதழ்களை மென்று சாப்பிட்டால் அனைத்து புண்களும் விரைவில் ஆறும். ஒரு மாத காலம் தொடர்ந்து சாப்பிட்டு வர நல்ல நிவாரணம் கிடைக்கும். நம்பர் 6. இரத்த சுத்தி. செம்பருத்தி பூவில் நச்சுக்களை அளிக்கும் வேதிப்பொருட்கள் அதிகம் உள்ளது. தினமும் காலையில் செம்பருத்தி பூக்களின் இதழ்களை நன்கு மென்று சாப்பிடுபவர்களுக்கு இரத்தத்தில் கலந்திருக்கும் நச்சுக்கள் அனைத்தும் நீங்க பெற்று இரத்தம் சுத்தமாகி உடலை புத்துணர்ச்சியுடன் இருக்க செய்கிறது. பேன் தொல்லை. அனைத்து வயதிலிருக்கும் நபர்கள், குறிப்பாக அடர்த்தியான தலைமுடியை கொண்ட நபர்களுக்கு பேன் பிரச்சனை ஒரு தொல்லையாக இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் செம்பருத்தி பூக்களை அரைத்து தலையில் தடவி ஊற வைத்து குளித்து வந்தால் தலையில் இருக்கும் பேன் தொல்லை நீங்கும்.
பெண்கள் பிரச்சனைகள். பெண்களாக பிறந்த அனைவரும் மாதந்தோறும் அனுபவிக்கும் ஒரு பிரச்சனையாக மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறது. செம்பருத்தி பூவின் இதழ்களை சாப்பிடுவதனாலும் அப்பூவை நீரில் வேக வைத்து வடிகட்டி அருந்துவதாலும் மாதவிடாய் பிரச்சனைகள், கருப்பை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். இரும்புச்சத்து. இரத்தம் விருத்தி ஆவதற்கும் உடலின் பலத்திற்கும் இரும்புச்சத்து மிகவும் அவசியமாக இருக்கிறது. செம்பருத்தி பூ தூளுடன் சமஎடை அளவு மருதம்பட்டை தூள் கலந்து ஒரு தேக்கரண்டி அளவு காலை மாலை சாப்பிட இரத்தத்தில் இரும்பு சத்து அதிகரிப்பதோடு இரத்த சோகை நோய் குறையும். சருமம். உடலின் மேற்போர்வையாக இருக்கும் தோல் அல்லது சருமத்தில் ஈரப்பதம் இருப்பது அவசியம். செம்பருத்தி பூ குளிர்ச்சி மற்றும் ஈரப்பதத்தை அளிக்கும் தன்மை பொருந்தியது. இந்த பூவை சாப்பிடுவதனாலும் அரைத்து சருமத்தில் தேய்த்து கொள்வதனாலும் சருமத்திற்கு இதமும் சுகமும் அளித்து செய்து உடலை பளபளக்க செய்யும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆரோக்கியம் சார்ந்த குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.